வணக்கம் தட் இஸ் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்ததுக்கு என்னென்னா கோயம்புத்தூர் நாடக கலைஞர்கள் அவர்களோட பேரில் அவங்க எல்லாருமே சேர்ந்து செய்கிற இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நான் வர வேண்டும் ஏன்னா இதில் நிறைய பேர் போட்டிருந்தாங்க பட் இருந்தாலும் அவங்களும் வரல இருந்தாலும் சொல்லிவிட்டு இது வரேன்னு அதுலேயும் நாடக நிகழ்ச்சின்னா நம்ம வராமல் இருந்தவங்களும் தவறாயிடும் நிறைய வேலை இருக்குது மெட்ராஸ்லாம் யாருமே தெரிய போகுது இல்லை இருந்தாலும் அதையெல்லாம் மீறி எனக்கு தெரியும் இந்த நாடக கலைஞர்கள் பிரமாதமாக இருக்கும்ன்றது எனக்கு தெரியும் ஏன்னா என் முதல்ல ஈடுபாடோடு இருந்தேன் இப்போ கொஞ்சம் வேட்டு விளையிட்டேன் ஆனால் வரும்போது என்னை உபசரித்தவர்கள் வந்து நான் வர வேண்டும் சொன்னவர் அனிதா என்னை வந்து உபசரித்தவர் வந்து இந்த கல்லூரியில் மாறுவார் அவர் விஜயன் வந்து ஏர்போர்ட்லேருந்து என்னை கூப்பிட்டு வந்து ஹோட்டலில் இறக்கி கூப்பிட்டு திருப்பி ஹோட்டலுக்கு வந்து காலையில் என்னை கூப்பிட்டு அந்த கோவிலுக்கு போனார் சாய்பாபா கோவிலுக்கு உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம் அது ஏன்னா அந்த சாய்பாபா கோவில் வந்து வேறு அந்த சிறுதியிலேருந்தே வந்திருந்தார்கள் அந்த கோவிலை கட்டுறோம்னு இடத்தின் பிரச்சனை காரணமாக இவர்கிட்ட வந்து சொல்ல இவர் வந்து இல்லை அந்த செலவு மொத்தத்தையும் நான் எடுத்துக்கிறேன் விட்றான்னு சொல்லிட்டு இருப்பேன் அங்கே பண்ணியிருக்காங்க அந்த கோவில் போது நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் ஏன்னா வெறும் லாபங்கள் மட்டுமே சம்பாதிக்காமல் ஏன்னா நடத்துகிற காலேஜ் கஸ்தூரி காலேஜ் வந்து அது நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது ஏரோநாட்டிக்கல் இருக்குது எல்லாமே இருக்குது பட் இருந்தால் இதையெல்லாம் மீறி அந்த ஆன்மீகம் சைட்லேயும் கொஞ்சம் ஹெல்ப் அவுட் பண்ணியிருக்காருன்னு போது அவர் யாட்டும் அவங்க அப்பாவாகட்டும் அவங்க மனைவியாகட்டும் எல்லோரையுமே நான் மிகவும் எனக்கு ஏன்னா இந்த இடத்த காமிச்சதுனால எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றது தெரியும் ஆனால் இந்த இது ப்ரெஸ் மீட்ன்றது விட் இன் பிளானிட் ஆட் திடீர்னு ப்ரெஸ் மீட்னு பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு நான் உண்மை சொல்கிறேன் ஏன்னா பதில் சொல்ல தெரியாமல் இல்லை நம்ம இந்த ஃபங்க்ஷனை தவிர வேறு ஏதாவது கேட்டிங்கன்னா நான் பேச மாட்டேன் இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளேயே கேளுங்க பதில் சொல்லிக்கிட்டே இருக்கேன் நன்றி சரி இந்த நாட்டுப்புற கலைஞர்கள எப்படி அழிஞ்சுட்டு வர செயலாக சரி எல்லாமே அப்படி தான் சார் சி எல்லாமே அப்படிதான் லேண்ட் இருக்குல்ல முதல்ல எவ்வளோ பெருசாக இருந்தது இல்முரியா காண்டினென்டல் இருந்து பெருசு அதுக்கான அது மூலமாக உள்ளே வந்துடுச்சு இப்போ வந்து மாமல்லிபுரத்தில் கூட கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அரி அரிச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க ஏன் அவ்வளோ தூரம் இப்போ தனுஷ்கோடி இருந்தது இப்போ அது மாதிரி ஒரு இடமே இருக்குன்னு இல்லைன்னு தெரியும் போச்சு அதனால் ஒவ்வொன்றுமே ஃபேட் விட்டு ஒவ்வொன்றும் இன்கம்மிங் இருக்கும் ஆனால் இந்த நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன் யாரும் பெருசாக என்கரேஜ் பண்ணலன்னா கூட இன்றைக்கும் இந்த சுற்றுவட்டார கிராமத்துலலாம் அவங்க இல்லைன்னா விழா நடக்காது ஏன்னா அது ஒரு அவங்க நீ என்ன நம்ம நினைப்போம் அவங்க வெறும் நடிக்கிறவங்க கூத்தாடி அல்ல எப்படி ஜல்லிக்கட்டு கலையோ அதை போல இந்த நாட்டுப்புற கலைஞர்களும் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய தெய்வ சக்தி உள்ளவங்க அதுக்காக சொல்றோம் என்னங்க தெய்வ சக்தினா எல்லாமே சாமியங்களான் கேட்டுறாரு அப்படி அல்ல நிச்சயமாக அவங்க வந்து அந்த ஃபங்க்ஷன்லாம் பண்ணாங்கன்னா அங்கங்கே மழை பெய்யும் உள்ளவங்க அவங்களுக்கு ஒரு நினைப்பாக இருந்தாலும் இந்த கரெக்டாக வரும் மழை செழிப்பாக இருக்கும் நாடு அதனால் இந்த நாடக கலைஞர்களை வந்து யாருமே சாதாரணமாக ட்ரீட் பண்ணாமல் இப்போ நான் சினிமாலேருந்து வந்திருக்கேன் ஒன்று சினிமாக்காரன் ஒன்று அந்த கிரேவ் இருக்குல்ல அந்த கிரேவ் வந்து அவங்களுக்கு இருக்கணும் நானும் உண்மையை விரும்பி தரணும் ஏன்னா இவங்க நாடக கலைன்னு சொன்ன ஒன்று நான் விரும்பி தான் வந்தேன் ஏன்னா எனக்கு நான் வந்து ஒரு நாடகக்காரனுடைய மகன் தானே அதனால் ஐ லைக் பிளேஸ் அந்த இடத்தெல்லாம் அழிச்சிருக்கேன் அழிச்சிருக்க பிறகு இந்த கஸ்தூ கல்லூரியை சேர்ந்த அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் அந்த இடத்தெல்லாம் கொடுத்துருக்காரு அவர் மொத்த செலவு எடுத்திருக்காருன்னா அதைத்தான் நான் பாராட்டுகிறேன் ஏன்னா இப்படி ஒரு நல்ல மனசு கொண்ட ஒரு மட்ராஸ் ஏன்னு ஒருத்தான் சென்னையில் இருந்து தான் எங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும் ரொம்ப ஒரு பிரமாதமான இந்த இதை வந்து நீங்கள் வந்து பத்திரிகைக்காரர்களா நீங்கள் இதை கொஞ்சம் பெருசு பண்ணணும் ஒரு நாடகலைஞர்களில் பெருசு பண்ண போதும் அந்த நம்ம சொல்கிறோம் அது ரொம்ப கஷ்டமான விஷயம் அவங்க மேக்கப் போடுறதுலேருந்து எல்லாமே வெரி டிஃபிகல்ட் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு இதற்குத்தான் வந்தேன் என்று உங்களுக்கு விளக்கமாக சொன்னேன் எதாவது ஒன்று நான் என்ன சொல்கிறேன் உடனே தப்பெடுத்துக்கிறதுக்குன்னு எல்லாருமே அவங்க அவங்க அவங்கவுங்களுக்கு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு அதில் நாடகக்காரங்க வந்து ரொம்ப சிரமப்படுறாங்கன்ட்டு தெரியும் இருந்தாலும் அதையும் மீறி மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில் இப்போ வந்து ஐயாயிரரூபா ஆக்கணும்னு சொல்லி சொன்னார் மேடையில் அதெல்லாம் நிச்சயமாக அந்த ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் உங்களுக்கு போதுமா நடத்தி விடலான்னா அதை நடத்த முடியலன்னா கூட கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் அதனால் உங்கள் வாயிலாக நான் தெரிவித்துக்கொள்வது மூவாயிரரூபான்றது ஐயாயிரம் ரூபா கொடுத்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஏன்னா அவங்க ரொம்ப நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் குறைவு அதைத்தான் சொல்லுவேன் அதை தான் சொல்லணும் இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க வில்லனாக நடிக்கும்போது பெண்ணை கலந்துக்கு போய் ரூமில் வைக்க இது பண்ணுறோம் ஆனால் வந்து கதாநாயகனும் அதே வேலையை தான் பண்ணுறாங்க இப்படித்தான் தமிழ் சினிமா இதுதான் வருஷமாக போயிடுது மாற்றி வழி இதாக மாற்றி வருது மாற்ற வழி மாற்றிக்குவோம் வில்லன் வந்து ஈரோட்டும் ஹீரோ வந்து வில்லன் வைக்கிறேன் அப்படி தான் மாற்ற முடியும் சினிமா எப்படி தான் மாற்றுறது நல்லா இருக்குங்க எனக்கு அங்கே சென்னையில் நான் வந்து டப்பிங் யூனியன் பிரசிடெண்ட்டாக இருக்கேன் இது என்னுடைய ஃபார்ட்டி ஃபார்ட்டியர் நாற்பதாவது வருஷம் இது நான் பார்த்ததில் திஸ் கவர்மெண்ட் இஸ் டூயிங் வெரி வெல் எல்லா கவர்மெண்ட்டும் பொதுவாக செய்வாங்க இந்த கவர்மெண்ட் இஸ் டூயிங் வெரி வெல் ஏன்னா நாடக பேஸ் உள்ளவங்க இந்த கலையில் இந்த அமைச்சரவையில் இருக்கிறவங்க அதெல்லாம் நிச்சயமாக நல்லது தற்போது தமிழக அரசு சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னா உங்கள் கேள்வி வந்து மொத்த கேள்வியாக இருக்குது வெறும் நாடக கலைஞர் வரைக்கும் கேட்குறீங்களா ஏன்னா நாடக கலைஞர்களுக்கு ரொம்ப பெரிய பேர் உதவியாக இருக்கிறார் அதெல்லாம் நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது ஒரு வெற்றிகழகம்

அப்படின்னு ஒரு வழிபடையா இல்லை இல்லை நான் உங்களுக்கு பிரசமே கொடுக்க வந்து இந்த நாடகங்களை நடத்துகிறாங்களா அதுக்காக தான் சொன்ன நினச்சேன் பட் இனியோ அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க அவன் வசதி இருக்குது பண்ணுறாங்க நான் போய் இறந்து பேசிருந்தது இல்லை இல்லை ஐ கட் கிவ் சஜஷன்ஸ் சஜஷன்ஸ் எல்லாருமே சொல்லலாம் ஏன் காலையில் சூரியன் உதிக்கிறது சாயந்தரம் அஸ்தமிக்கிறது இதை மாற்றி அமைச்சா நல்லா இருக்குமே இதெல்லாம் யோசிக்கலாம் அந்த இடத்துல இருந்தால் தான் வலி தெரியும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே இங்கு வர வேண்டும் என்று அன்பு கண்ட என்னுடைய அமைச்சர் போது நீண்ட நாள் என் குடும்பத்தில் ஒருவராக இருக்கு அனைத்தவர்களே மேலும் உபசரிப்பென்றால் என்ன என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சொல்லுங்க சொல்லுங்க நம்முடைய அன்பு சகோதரர் விஜயதில் விஜயன் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் எனக்கு பெருமை என்னன்னா அவருடைய தந்தையாரும் வந்திருக்கிறார் நான் என்ன முதல்ல பயந்த உண்மை சொல்றேன் சார் வருவாரான்றது யோசிச்சேன் நீங்களும் வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஆசை தான் அதே போல் திருமதி விஜயன் அவர்களையும் வழங்கி இருக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் மேல உள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த இடத்தை எழுத்திருக்கும் நல்ல உள்ளத்திற்கும் என்னுடைய நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னா நடிகர் சங்கத்தில இருந்து வந்ததுனால நான் வெளியே வந்து ரொம்ப வருஷம் என் நிலைமை என்னன்னா இவரு எனக்கு ஞாபகப்படுத்துறது இது கோவை மாவட்ட நடிகர் சங்கம் சார் அந்த அளவுக்கு நினைக்கலாம் பொதுவாக சினிமாக்காரன் மட்டும் இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள நான் வரதா இல்லை எனக்கு வராதவங்க போட்டோலாம் போட்டுருக்கும் போது எனக்கு கோபம் தான் அவங்க நான் ரொம்ப கோபக்காரன் நியாயத்துக்காக கோபமாக இருக்கும் என்ன பார்த்தாலே ரொம்ப பேர் சொல்லுவோம் நாடாளுடைய சில நாளுங்களுக்கு தெரியும் ஈரோடு செவனிலாம் வந்திருக்காரு அவையேஷன் போது உட்கார உட்கார திருக்கிட்டு அவர்களா எனக்கு நல்ல நண்பர் அவர் வீட்டுக்கு எல்லாம் போக வருவேன் ஏன்னா நம்ம எப்பயுமே இல்லாதவர்களுக்கு புகழ்ந்து புகழ்ந்து தான் நாசமா போயிருக்கோம் இருக்கிறவர்களை புகழ மாட்டோம் அவங்க இருந்துட்டாங்களா திட்டுவீங்க இருக்கிறவங்கள திட்டுவீங்க இல்லாதவங்க பாராட்டுவீங்க ஏனென்றால் மகாத்மா காந்தியை சொல்றது ஒரு இந்தியன் தான் அவர் ஒன்றுமே தப்பா செய்யல அவர் ஏதோ நாட்டுக்கு நல்லது வரணுமே அவர் பட்னியா இருந்து போராடி இருக்க நல்லது செஞ்சா மட்டும் ஒத்துக்க மாட்டோம் அதுல ஒரு உதாரணம் என்று சொல்லி நீங்க இங்க அழைக்கும் போது அனைத்தவர்கள் அழைக்க அழைக்கும் போது நானும் வரவேணாம் தான் நினைச்சேன் இன்னும் வந்துட்டு கோயம்புத்தூர் நாடக நடிகர் சங்கம் தானே எனக்கு நடிகர் சங்கத்தோடு ரொம்ப தொடர்பு கொண்டு கோயம்புத்தூர் கூட எனக்கு அவ்வளோவா இல்லை ஏன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஒரு பத்து பேர் இருபது பேருக்குள்ளதான் மெம்பர்ஸாக இருக்கும் அது டிஎம்எஸ்க்கு தெரியும் நினைக்கிறேன் இருபத்தி ஒரு பேர் இருக்காங்க மெம்பர்ஸா அதனால் நான் இங்கே வந்து அவ்வளோவா ஓட்டு கூட கேட்க வர்றதில்லை அவங்க போட்டுருவாங்க ஏன்னா பார்க்காத தானே கும்பிடுவோம் அதனால நம்மளை பார்க்கலன்னா அவங்க எப்படி ஓட்டு போட்டுருவாங்கன்னு எனக்கு தெரியும் இருந்தாலும் சகோதரர் விஜயவர்கள் சொல்லும் போது சார் சார் அவர் சொல்லும்போது இது எங்களுக்கு வந்து அஞ்சாவது தலைமுறை நாங்க இருக்கிறோம் அஞ்சாவது தலைமுறையும் உங்களை காத்து காத்து கொண்டு இருக்கிறோம்னா அது வந்து தமிழ்நாட்டு மக்கள் அதனால அவர்களுக்கு முதல்ல நன்றியை சொல்லுங்க ஏன்னா எந்த விதமான விகல்பும் இல்லாமல் அஞ்சாவது தலைமுறை நான் சொல்லும்போது போது அவங்க சொந்த ஊர் அது இது எல்லாத்தையும் மறந்து இருப்பாங்க நினைக்கிறேன் அஞ்சாவது தலைமுறை நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஏற்பாடு சகோதரர் விஜயன் அவர்களை நான் ஏன் பாராட்டுகிறேன் என்றால் இந்த கலைக்கு மொத்த பொறுப்பும் அவர் தான் நான் மிகவும் பாராட்டுகிறேன் எதுக்கு பாராட்டுறாங்க இந்த கலைக்கு அவங்களுக்கும் தொடர்பே கிடையாது கிடையாது ஆனால் ஒரு வைத்திருப்பதனால் பிரயோஜனம் இல்லை மனம் இருக்கிறது அவர்களை அதனால் நான் மிகவும் பாராட்டி இந்த கலையை அவர்கள் எல்லாம் இருக்கும் வரை

என்று சொல்லி நீங்க என்ன வேணும் செய்ய இந்த கலையே தான் எதிரில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க அவங்க பேரு நாங்க வச்சு என்ன சோமசுந்தரம் உள்ள சொக்க பார்த்தா வெள்ள உள்ள பார்த்தா வெள்ள அவ்வளவு கஷ்டம் இருக்கு உள்ள அதெல்லாம் அதையெல்லாம் மீறி இன்னைக்கு பாருங்க அவங்க மாதிரி சந்தோஷமா இருக்கிறவங்க வேற யாருமே இருக்க முடியாது இப்படி ஆட்களை சந்தோஷப்படுத்துவதால் அந்த வாழ்த்து முழுவதும் தான் பேச நான் இதன சொன்னேன் மேடையில் வித்தியாசம் யாருக்குமே தெரியல நம்முடைய நல்ல எண்ணம் கொண்டவர்கள் நீங்களெல்லாம் வாழ்வதற்காக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பெருமையாக இருக்கிறது ஏன்னா இது நம்ம நடிகர் சங்கத்துல நாங்க செய்வோமா தெரியல இருந்தாலும் இங்கே செய்கிறார் இந்த இடத்தையும் அளித்து அது முதல்ல போய் செல்வி பாபாவை போய் கும்பிட்டு இது நல்லபடியாக நடக்கணும்னு கும்பிட்டுட்டு வர்றார் இந்த அளவுக்கு பொறுப்பான இதயங்களை நான் பார்த்துக்கிறேன் ரொம்ப மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்ச்சி ஆனா ஒன்னு மட்டும் யோசிச்சேன். எதுக்குமே இதை போய் கூப்பிட்டுட்டாங்க ஏன்னா நான் வில்லன் நடிக்கிறேன். நான் ரொம்ப நல்லவன் ரொம்ப கெட்டவன் ரெண்டு ஏரியா தான் நமக்கு. ஆனா வில்லன் நடிக்கிற வந்து இவ்ளோ மரியாதை கொடுத்து கூப்பிடுறாங்களேன்னு நினைச்சேன். அது ஏன்னா அவங்கக்கே தெரிஞ்சிச்சு போல இருக்கு. நான் ஒரு பொண்ணை கடத்திட்டு போய் கெடுத்துடலாம் நினைக்கிறதுக்கு எல்லா கதவையெல்லாம் சாத்திட்டு யாரும் பார்க்காத இடமா வந்து கெடுத்துருவேன் ஆனா கதாநாயகன் அப்படி அல்ல வந்து எங்களை எல்லாம் அடிச்சு போட்டு காப்பாத்தி நீர்வீழ்ச்சி பீச்சு பார்க்கு அங்க எங்கன்னு ஒரு பத்தாயிரம் பேர் பாக்குற மாதிரி லவ் பண்ணுவாங்க இந்த இதெல்லாம் தெரிஞ்சதனால தான் இவங்க என்ன கூப்பிட்டுருக்காங்க இவர் எவ்வளவு நல்லவர்களா என்ன ஒரு ஒரு பெருமையான ஒரு எண்ணத்தோடு அழைந்த பிக்கு நான் ஒருவேளை வரலன்னா இவ்வளவு நல்ல உள்ளங்களையும் இழந்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன் வராதவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் ரொம்ப பேருக்கு தெரியலங்க எனக்கு இந்த ஒரு நல்ல எண்ணத்தை பற்றி தெரியவில்லை ஏன்னா இந்த ராஜா கிரீடை போட்டிருக்கீங்க அது போட்டிருக்கீங்க வேஷம் போட்டிருக்கீங்கன்னா எனக்கு பழக்கம் உண்டு பழக்கம் இல்லாதவர்களுக்கு பழகி கொடுக்கிறார்கள் என்றால் எனக்கு அதான் பெருமையாக இருக்கிறேன் என்று கூறி இந்த இடத்திலே நான் வந்து உட்காருவதற்கு உறுதுணையாக இருந்த மீண்டும் ஒரு முறை அணித்தவர் ஐயா பக்கத்திலே இருந்து என்னை பாதுகாத்துக் கொண்டார் பெரிய ஐயாவிற்கும் அவருடைய ஓட்டுநர் ஜோசப் ஆகுவது ஜோசப் அவர்களுக்கும் இந்த கல்லூரி முதல்வர் அத்தனை பேருக்கும் மரவிஷா விளக்கும் என்னுடைய நன்றி இழந்த வணக்கங்களை கூறி என் குடும்பத்தின் சார்பாகவும் என்னோட இயக்கங்கள் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்